3.25 சென்ட்ல வடக்கு பார்த்து வடக்கு வாசல் வச்சு 1900 ஸ்கொயர் ஃபீட்ல இந்த மாதிரி ஒரு பங்களா எங்கேயுமே கிடைக்காதுங்க. வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னா Coimbatore pattanam ஏரியால தான் இருக்கோம். இந்த ஏரியா எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒண்டிப்பூர்ல இருந்து 10 நிமிஷத்துல ரீச் ஆகிற மாதிரியும், எல்என்டி பைபாஸ்ல இருந்து 5 மினிட்ஸ்ல ரீச் ஆகிற மாதிரியும், எஸ்பிஐ ஸ்கூல்ல இருந்து 2 மினிட்ஸ்ல இந்த சைட்டுக்கு நம்ம வந்துடலாம். ஏரியால இப்போ 3 வீடு நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வடக்கு பார்த்த சைட்டு 3 வீடு வந்திருக்கு. ஒன்று வடக்கு மேற்கு, 2 வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த சைட்ல வீடு இருக்கு. அதை பத்தி நம்ம பார்ப்போம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா 2.5 சென்ட்ல 3 BHK பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடு வந்து நம்ம இப்போ பார்க்க வேண்டாம், நாம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 3.25 சென்ட்ல இருக்க 3 BHK வீடை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த 2 வீடுமே ஒரே டிசைன் ஒரே மாதிரி பிளான் பண்ணி அழகா கட்டியிருக்காங்க. ஸ்ட்ரக்சர் ஒர்க்குமே சூப்பரா இருக்கு. ஒரு டபுள் கேட் கொடுத்துருக்காங்க. வாங்க பார்ப்போம். அழகா ஒரு ரேம்ப் கொடுத்துருக்காங்க, நம்ம கார்லாம் ஈஸியா ஏத்துற மாதிரி. இது ஸ்டீல்ல 2 டபுள் டோர் போட்ட கேட் கொடுத்துருக்காங்க. அது இல்லாம நடக்கிறதுக்கு தனியா ஸ்டெப்ஸும் கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு நடந்து வாக்கிங்ல போற மாதிரி ஒரு கேட்டும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ள பார்ப்போம். உள்ள வந்தா 20க்கு 21ங்கிற சைஸ்ல ஒரு 3 கார் நிறுத்துற அளவுக்கு பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. அது இல்லாம நீங்க 2 வீலர் நிறுத்திக்கலாம், என்ன வேணா வண்டி நிறுத்திக்கலாங்க. எலிவேஷன் பாத்தீங்கன்னா சும்மா டக்கரா இருக்குங்க. ஏன் ஒயிட்ல கொடுத்துருக்காங்கன்னா இப்ப இது வந்து இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கஸ்டமரோட சாய்ஸ்ல விட்டுட்டாங்க. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த கலரை வந்து ஃபிட் பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு ஐடியால இருக்காங்க பில்டர். 10,000 லிட்டரு தனி டேங்க்கும் போர் ஃபெசிலிட்டியும். அப்படியே நம்ம வந்தோம்னா வெளியே ஒரு அவுட்டர் டாய்லெட்டும் பிளான் பண்ணியிருக்காங்க. வடக்கு பார்த்து வச்சிருக்காங்க. ஒரு இந்தியன் டாய்லெட் கொடுத்து உள்ள பைப் ஃபிட்டிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் உண்டான ப்ரொவிஷனுமே இங்கேயே கொடுத்துருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா முன்னாடி பிவிசி விண்டோ கிளாசி பினிஷிங்ல கொடுத்துருக்காங்க. கிரானைட் பாத்தீங்கன்னா ஒரு எலிஃபன்ட் பிளாக் கலர்ல கொடுத்து மேலே டீக் ஃபுல் டீக் கொடுத்து அதுல ஒரு கண்ணாடி டோரும் கொடுத்துருக்காங்க. லாக்குமே ஒரு யூனிக்கான டிசைனா கொடுத்துருக்காங்க. இதுவுமே யானையோட தந்தத்தோட செஞ்ச மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்கு. இப்போ வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம். வீட்டுக்குள்ள வந்ததும் 16க்கு 16ங்கிற சைஸில் பெரிய ஹால் கொடுத்து ராயல் கலரில் 2க்கு 4ங்கிற சைஸில் டைல்ஸ் பிளான் பண்ணி சூப்பராக கார்னருக்கு அதுக்கேற்ற மாதிரி மேட்சிங்லேயே டைல்ஸ் ஃபிட் பண்ணியிருக்காங்க. ரூஃபில் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட்டும் கொடுத்து ஃப்ளவர் சீலிங் கொடுத்து கார்னர்ஸ் எல்லாமே ஃப்ளவர்லேயே டிசைன் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் டபுள் டோர் கொடுத்து ஒரு பூஜா ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. பெல் ஃபெசிலிட்டி இருக்குது. 2 கேபினெட் கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம்லேயும் ஒரு ஸ்பாட் லைட் கொடுத்து ஃபோட்டோ ஃப்ரேம் வைக்கிற இடத்துல லைட் ஃபிட்டிங்க்கும் கொடுத்துருக்காங்க ஆப்ஷன்.
இப்போது நம்ம ஹாலில் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி 10க்கு 16ங்கிற சைஸில் சூப்பராக ஒரு கிச்சன் பிளான் பண்ணியிருக்காங்க. அதில் டைனிங்குமே இருக்குது. உள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா டேபிள் டாப் பார்த்தீங்கன்னா கிரானைட்லேயே பண்ணியிருக்காங்க. வால் டைல்லாம் சூப்பராக 2க்கு 2ங்கிற சைஸில் பிளான் பண்ணி அதில் கிச்சனுக்கு உண்டான ஆக்சசரிஸ் இருக்க மாதிரி சூப்பராக ஒரு லுக்கில் கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷன் 2x5ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு விண்டோ ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஆர்ஓ ஃபிட் பண்ணுறதுக்கான சுவிட்சும் அது இல்லாமல் 2 நல்ல தண்ணி உப்பு தண்ணிக்கு உண்டான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. சிம்னி ஆப்ஷனும் கொடுத்து டபுள் டோர் வச்ச விண்டோவும் கொடுத்துருக்காங்க கிச்சன்லேயே. நல்ல காத்தோட்டமாக இருக்கும் வீடு. இப்போ கிரவுண்ட் ஃப்ளோருக்கான ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் பார்ப்போம். உள்ளே வந்தது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெடிமேட் டோர் கொடுத்துருக்காங்க, மகாகனி வுட்டில் பண்ணது. அது இல்லாமல் டோர் பார்த்தீங்கன்னா ப்ளைவுட்டில் ராயல் டிசைன் கொடுத்து ஒரு ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதுக்குமே 3 கீ செட் கொடுத்துருவாங்க. லாக் இருக்குது. 10க்கு 16ங்கிற சைஸில் ஹாலில் கொடுத்துருக்க டைல் சைஸே கொடுத்து 2x4ங்கிற சைஸ் கொடுத்துருக்காங்க. மேலே ரூஃபுக்கு உண்டான ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. டபுள் டோர் விண்டோ கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே உள்ளே உங்களோட மெட்டீரியல் வைக்கிறதுக்கு உண்டான செல்ஃப் கொடுத்துருக்காங்க, கடப்பாக்கல் வச்சு. ஸ்விட்ச் கனெக்ஷன் அங்கேயும் கொடுத்துருக்காங்க, பெட் போகிற இடத்துலையும். அதுக்கு ஆப்போசிட்லையுமே ஒரு ஸ்விட்ச் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே உங்களுக்கு சார்ஜ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ஃபெசிலிட்டியாக இருக்கும். இப்போது 4க்கு 8ங்கிற சைஸில் ஃபஸ்ட்டு பெட்ரூமோட பெரிய பாத்ரூமுங்க. 2க்கு 2ங்கிற சைஸில் கிளாஸி லுக் கொடுத்து கீழே பார்த்தீங்கன்னா வழுக்காத அளவுக்கு மேட் ஃபினிஷிங் டைல் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பாரிவேர்ஸும் ஸ்பாட்லைட் கொடுத்து வாட்டர் ஹீட்டருக்கான ப்ரொவிஷனுமே கொடுத்துருக்காங்க. இப்போது நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்லாம் பார்த்துட்டீங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் போவோம். ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து கீழே இருக்கிறதுக்கு டைல்ஸ் ஃபிட்டிங் கொடுத்து டீ குட்டில் ஹேண்டில் கொடுத்து ரோல் டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 4.04 mmங்கிற சைஸில் எஸ்எஸ்லேயே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டெப்புமே அளவான சைஸில் கொடுத்து நமக்கு நடக்கும்போது கால் வலி இல்லாமல் பெரியவங்க நடக்கிறதாலும் சரி சின்ன குழந்தைங்க போகிறதாலும் யாரும் ஸ்லிப் ஆகாத மாதிரி 4 அடி சைஸில் பாதி சைஸ் போகிற வரைக்கும் 4 அடியும் அதுக்கு மேலே 5 ஃபீட்டுக்கு உண்டான சைஸில் பெரிய ஸ்பேசஸான இன்னர் ஸ்டேர் கேஸுமே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் எந்த பொருளுமே நீங்கள் கழட்டி கொண்டு வரணும்னு அவசியமே இல்லைங்க, அப்படியே தூக்கிட்டு வரலாம். அவ்வளோ இடம் இருக்குங்க. அதே மாதிரி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா படையப்பா படத்தில் வர மாதிரி ஹை ரூஃப் கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்பாட் லைட்டும் கொடுத்து அதே ஃப்ளவர் சீலிங் கொடுத்து கார்னரில் கோல்டன் ஃபினிஷிங் கொடுத்து ஃப்ளவர் சீலிங்க்கு நடுவில் ஒரு ஸ்பாட் லைட் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோருக்கான ஃபஸ்ட்டு கிங் சைஸ் பெட்ரூம் பார்ப்போம். உள்ளே வந்ததும் பெரிய சைஸ் 16க்கு 16 சைஸில் 2x4ங்கிற சைஸில் டைல்ஸ் கொடுத்து ரூஃப் கொடுத்து ஸ்பேசியஸாக வேறு லெவலில் இருக்குங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஹாலுக்கு ஈக்குவலாக இருக்குங்க. டபுள் ஃபேன் போடுறதுக்கு உண்டான ப்ரொவிஷனும் பெட்ரூமோட எட்ஜில் 4க்கு 6ங்கிற சைஸில் அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா ப்ளூ வித் ஒயிட்டுங்கிற காம்பினேஷனில் கொடுத்து ஃப்ளோருக்கு மேட் ஃபினிஷிங் டைல் போட்டு ஃபிட்டிங்ஸ்லாம் மாட்டி கொடுத்துருவாங்க. ரூமோட கலர்ஸ்லாம் ஒயிட்டாக இருக்குன்னு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரை உங்கள் ஒவ்வொரு ரூமுக்குமே நீங்களே பார்த்து அடிச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் பார்ப்போம். 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. அங்கேருந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு பால்கனியும் கொடுத்துருக்காங்க. ரூமோட எட்ஜில் லாஃப்ட்டும் அதோட கார்னரில் அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. ஒயிட் வித் செமி கிரே ஃபினிஷிங்கும் ஃப்ளோரில் அதே மாதிரி வழுக்காத அளவுக்கு ஒரு மேட் ஃபினிஷிங் டைலும் கொடுத்து ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வேறு லெவலில் பிளான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வாங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கூட செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போது பால்கனி போய் பார்ப்போம். இங்கேருந்து பார்க்கும்போது வீடு வேறு லெவலில் இருக்குங்க. வெளியே இருக்க ரூஃபும் அதில் கொடுத்துருக்க ஸ்பாட்லைட் பார்த்திங்கன்னா கலர் கலராக எரியுதுங்க. 10க்கு 21ங்கிற சைஸில் பால்கனி கொடுத்து சிட் அவுட், அதுக்குண்டான வியூ பாயிண்ட் எல்லாமே வேறு லெவலில் இருக்குங்க. இந்த வீட்லேயே ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா இந்த சிட் அவுட்டும் இதுக்கு கீழே இருக்க பார்க்கிங் தாங்க. இவ்வளோ பெரிய பார்க்கிங் எங்கேயுமே பார்க்கலங்க. இந்த ஏரியாவுக்குள்ளே இதுதாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வீடு 3 பார்க்கிங்கோட ஒரு சூப்பராக வீடு கொடுத்துருக்காங்க. இப்போ செகண்ட் ஃப்ளோருக்கான ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா ஜிஐ மெட்டலில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேலே ஏறும்போது கால் வலிக்காது, ஸ்லிப் ஆகாது. அதுக்கேற்ற மாதிரி ஸ்ட்ராங்காக ஹேண்டிலும் கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பங்களா எங்கேயுமே கிடைக்காதுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Coimbatore pattanam ஒரு ஏரியாவில் இருக்குங்க. ஏரியாவை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பட்டணம் எஸ்பிஐ ஸ்கூல்லேருந்து 2 நிமிஷத்தில் ரீச் ஆகிற மாதிரி, எல்என்டி பைபாஸ்லேருந்து வெறும் 5 நிமிஷத்தில் ரீச் ஆகிடலாம். ஒண்டிப்பூர்லேருந்து 10 நிமிஷத்துலேயும், ஏர்போர்ட்லேருந்து 30 மினிட்ஸில் ரீச் ஆகிடலாம். பக்கத்தில் ஸ்கூலு, ஹாஸ்பிட்டலு, பஸ் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க.
இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டோட மாடியில் இருக்குங்க. ஃபுல்லாக டெவலப் ஆன ஏரியாங்க. சுற்றியுமே வீடு தான், ஆயிரக்கணக்கான வீடு இருக்குங்க. வீட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 2 டேங்க் கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணிக்கு தனியாக டேங்க்கும் சப்ப தண்ணிக்கு தனியாக டேங்க்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு துவைக்கிற கல்லு கொடுத்துருக்காங்க. மேலே பில்லர்ஸ்க்கு முன்னாடி டம்மி போட்டு வச்சுருக்காங்க. இன்கேஸ் ஃபியூச்சரில் இன்னொரு 2 பெட்ரூம் எடுக்கணும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு பிக் ஃபேமிலி இந்த வீட்டில் வந்து இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம். இப்போ இந்த வீடை பற்றி ஃபுல் டீட்டெயிலும் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த Coimbatore pattanam வந்திருக்க இந்த வீடு 3.25 சென்ட்ல வடக்கு பார்த்து வடக்கு வாசல் வச்சு 1900 ஸ்கொயர் ஃபீட்ல இந்த மாதிரி ஒரு பங்களா எங்கேயுமே கிடைக்காதுங்க. 2 மாஸ்டர் பெட்ரூம், ஒரு கிங் சைஸ் பெட்ரூம், அதெல்லாம் நம்ம 3 அட்டாச் பாத்ரூம், ஒரு அவுட்டர் டாய்லெட் கொடுத்து 3 கார் பார்க்கிங்கோட சூப்பராக பிரம்மாண்டமாக இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடை பத்தி மேலும் டீட்டெயிலுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. வீடோட மதிப்பு 85 லட்சம் நினைப்பீங்க, கிடையாதுங்க. 80 லட்சம் கிடையாதுங்க. 77 லட்சம் ரூபாய்க்கு யாருமே கொடுக்க முடியாத ரேட்ல இந்த ஊர்ல நாங்க கொடுக்குறோம். வாங்க, சீக்கிரம் வாங்க. ஒரு வீடு இல்லைங்க, 3 வீடு சேல்ஸ்க்கு இருக்கு. சீக்கிரம் வாங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 50 லட்ச ரூபாயில இருந்து பட்டணத்துக்குள்ள வீடு இருக்குங்க. 38 லட்ச ரூபாய்க்கு நாங்க கட்டி கொடுக்குறோங்க. வாங்க.